ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்வீட் ஒரு காரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்வீட்டில் டக்குன்னு செய்கிற மாதிரியான ஒரு ஸ்வீட் அப்படின்னு சொன்னோன்னா கண்டிப்பாக அது வந்து கேசரி தான் நமக்கு ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து கேசரி தான் பண்ண போகிறோம். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இன்றைக்கி நான் வந்து பால் கேசரி பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க முடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒன்று செஞ்சாலே போதும். ஈவினிங் டைமில் இதுவும் ஒரு வடையும் செஞ்சால் போதும். கேசரிக்கு தொட்டுக்க வடையா இல்லை வடைக்கு தொட்டுக்க கேசரியான்னு தெரியாது, போட்டி போட்டு சாப்பிடணும்னு தோணும். இன்றைக்கி ஸ்வீட்டில் வந்து நான் இன்றைக்கி பால் கேசரி பண்ண போகிறேன். காரத்துக்கு வந்து அரிசியும் உளுந்தும் ஊற வச்சு அரைச்சி அரிசி போண்டா பண்ண போகிறேன். இது ரெண்டும் எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா பால் கேசரி செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுக்காத ரவை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம நெய் விட்டுட்டு நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பாதாமும் ஏழு எட்டு பாதாம் எடுத்துட்டு அதையும் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம நெய்யில் நல்லா பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். பால் கேசரி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து கடாய் வச்சிருக்கேன். நல்ல அடிகனமான கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் இப்போ உருகி வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற முந்திரி பாதாம் ரெண்டுத்தையும் நம்ம இதில் சேர்த்துட்டு இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பும் சரி பாதாமும் சரி நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து இந்த நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரியும் பாதாமும் கொஞ்சம் நிறம் மாறி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து முந்திரியும் பாதாமையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம வறுத்த முந்திரி பாதாம் ரெண்டுத்தையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. அதே நெய்யில் நான் வந்து ஒரு கப் வறுக்காத ரவையும் சேர்த்துடுறேன். இந்த ரவை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். நான் கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டே நான் வந்து இதை வந்து நான் வறுத்துக்கிறேன். ரவை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால நல்லா வறுத்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை வந்துருச்சு. அடியிலையும் நமக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து இந்த ரவையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ நல்லா ஒரு அகலமான ஒரு தட்டை எடுத்துட்டு அதில் நம்ம வந்து வறுத்த ரவையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இந்த மாதிரி நான் பிளேட்டில் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பால் சேர்க்க போகிறோம். எந்த கப்பால் ரவை எடுத்தோமோ அந்த கப்பால் மூணு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ நான் வந்து ரெண்டாவது கப்பு விடுறேன். இப்போ வந்து கடைசியாக மூணு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். முழுக்க முழுக்க நம்ம வந்து பால் விட்டு தான் நம்ம இந்த கேசரியை பண்ண போகிறோம். நம்ம எப்படி கேசரிக்கு தண்ணி விட்டு கொதிக்க விடுவோமோ அதுக்கு பதிலாக நான் இன்னைக்கு வந்து பால் விட்டுருக்கேன். ஒரு கப் ரவைக்கு மூணு கப் அளவுக்கு பால் விட்டு நான் வந்து இதை வந்து நல்லா சூடாகி கொதிக்கணும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து பால் எடுத்துட்டு, சூடான பால் எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக குங்குமப்பூ போட்டிருக்கேன். ஒரு பத்து பெட்டல்ஸ் முடிய நான் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு கலர் வர ஆரம்பிச்சிருக்கு. இதை தான் நான் வந்து இன்னைக்கு சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு இது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கேசரி பவுடர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சள் தூள் கூட நீங்கள் சேர்த்துட்டு பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு பால் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற குங்குமப்பூவை நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து நமக்கு கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற ரவையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். ஏன்னா நம்ம வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா பால் ரொம்ப வத்திடும், அப்புறம் ரவை வேகாத மாதிரி ஆகிடும். அதனால கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த பால்லையே ரவையை வந்து நல்லா வேக வச்சிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விட்ட பால் எல்லாத்தையும் வத்திட்டு இந்த அளவுக்கு நமக்கு ரவை வந்து நல்லா வெந்து இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கப் ரவைக்கு நான் வந்து ஒரு முக்கால் கப்பு அந்த அளவுக்கு நான் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுவே நமக்கு ஸ்வீட் நல்லா இருக்கும். உங்களுக்கு கூடுதலாக ஸ்வீட் வேணும்னா நீங்கள் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து போட்டதுக்கு அப்புறமா நான் இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். சர்க்கரை நல்லா உருகிட்டு அதுக்கப்புறம் ரவையோடு சேர்ந்து வரட்டும். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக இதுக்கு நெய் தேவைப்படாது. ஃபஸ்ட்டு முந்திரி பாதாம் வறுக்கும் போது நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்தேன். அதுக்கப்புறமா இப்போது முடிகிற ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். மொத்தமாகவே நமக்கு வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன், நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் தேவைப்படும். இப்போ இதை போட்டுட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு, பாதாம் இது எல்லாத்தையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அவ்வளோதான், நம்மளுடைய பால் கேசரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். எப்போ பண்ணுற கேசரியை விட இது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துருவோம். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம்.
அவ்வளோதான், நம்மளுடைய ஒரு இன்ஸ்டண்ட்டான பால் கேசரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். நான் வந்து ஒரு பவுலில் லைட்டாக நெய் தடவிட்டு நான் அப்படியே நான் வந்து வச்சுட்டேன். நம்மளுடைய பால் கேசரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு செய்கிற ஒரு ஸ்வீட் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது இந்த பால் கேசரியாக தான் இருக்கும். ஈவினிங் டைமில் செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கும் லீவ் விட்டாச்சு, ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. என்ன செய்யறதுன்னு யோசிக்கிற நேரத்தில் நம்ம வந்து இதை செஞ்சே முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே நம்ம வந்து பக்கத்துலேயே நம்ம வந்து அரிசி போண்டாவும் பண்ண போகிறோம். இது கேசரிக்கும் அரிசி போண்டாவுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஸ்வீட் பார்த்தாச்சு. ஸ்வீட்டோட ஒரு காரமும் வச்சு சாப்பிட்டோன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக நான் இன்றைக்கி வந்து அரிசியில் போண்டா பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பச்சரிசியை நான் வந்து ஊற வச்சுருக்கேன். பச்சரிசியும் உளுந்தும் நம்ம ஊற வச்சு அரைச்சி பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு இதால் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்துட்டு ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்து நான் ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம அரிசியும் உளுந்தையும் வடிய வச்சுட்டு நம்ம வந்து ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த ஜாரில் ஒரு அரை இது கொள்கிற மாதிரி நான் வந்து ஊற வச்சதை நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, அப்புறம் ரொம்ப தண்ணியாயிடும், நமக்கு போண்டா போடுறதுக்கு இருக்காது. அப்புறம் எண்ணெயும் நமக்கு அதிகமாக குடிக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வெண்ணெய் மாதிரி இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைப்பட்டு வரணும். கரகரப்பாக இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக இருக்கணும். நம்ம உளுந்த உளுந்த வடைக்கு எப்படி அரைப்போமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இந்த மாதிரி வரணும். அப்போ தான் நல்லா உப்பி வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கரகரப்பாக இருந்ததுன்னா நமக்கு டேஸ்ட் வந்து மாறி வரும். அதனால் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ இதை வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். நம்ம அரைச்ச மாவையும் நான் வந்து ஒரு பவுலில் மாற்றியாச்சு. அடுத்ததையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து ஊற வச்சது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நான் அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து இதையும் நம்ம வந்து பாத்திரத்தில் மாற்றிடுவோம்.
இந்த அரிசி போண்டா கூட நான் என்னென்ன போடுறேன் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நாலே நாலு கருவேப்பிலை எடுத்துட்டு அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு நான் வந்து இன்றைக்கி காரப்பொடியோ மிளகாத்தூளோ எதுவுமே சேர்க்காம பச்சை மிளகாய் மட்டும் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். அதனால் நான் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பெருசாக பார்த்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கூட்டி குறைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் இன்ச் அளவு கால் இன்ச் சைஸ்க்கு நான் வந்து இஞ்சி எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு அதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணி இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மாவோடு சேர்த்து கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த போண்டாக்கு தேவையான அளவு இப்போ நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக இஞ்சி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் எல்லாத்தையும் நான் வந்து இந்த மாவோட சேர்த்துடலாம். இப்போ இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நமக்கு வெங்காயத்தோட மாவும் போட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் நமக்கு வந்து நல்லா கலந்துருச்சு. பெருங்காயமும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா இந்த மாதிரி அழுத்தி எல்லா இடமும் வர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. நம்மளால நான் வந்து சின்ன சின்ன பால்ஸாகவே நான் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம உளுந்து போட்டு அரைச்சிருக்கிறதுனால நல்லா உப்பி நல்லா பெருசாக வந்துடும். அதனால எந்த அளவுக்கு சின்னதாக நம்மளால போட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சின்னதாகவே நம்ம இதை வந்து போட்டுக்கலாம். ஏன்னா பச்சரிசி வேற போட்டிருக்கிறதுனால ஒரு பக்கம் கிறிஸ்பாகவும் வரும், அதே நேரத்தில் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து பச்சரிசியில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இதை அப்படியே நான் மெதுவாக திருப்பி போட்டுடுறேன். நமக்கு வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்கு. நல்லா வெந்துருச்சுன்னா அப்படியே நமக்கு பிரிஞ்சு வந்துடும். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி பிரித்து நம்ம வந்து விட்டுக்கலாம். மறுபக்கமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக நமக்கு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதோட நான் வந்து த எண்ணெயெல்லாம் வடிய வச்சுட்டு நான் எடுத்துடுறேன். நான் வந்து எண்ணெயை வடிய வச்சு எடுத்துட்டு நான் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதில் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய பெரிய பால். நான் ரொம்பவே சின்ன சைஸில் தான் நான் வந்து பாலாக போட்டேன். ஆனால் நமக்கு பொரிஞ்சு வரும்போது இந்த அளவுக்கு பெருசு பெருசாக நமக்கு வந்து வந்துருச்சு. அடுத்ததும் நான் வந்து சேர்த்துட்றேன். சின்ன சின்ன சைஸில் நான் வந்து போட்டுக்கிறேன். நான் ஏன் சின்னதாக போடுறேன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா உள்ளே வேகாத மாதிரி ஆகிடும். அதே மாதிரி இந்த அளவுக்கு நம்ம நல்லா பொன்னிறமாக எடுக்கணும். அப்போ தான் நமக்கு உள்ளேயும் நல்லா வெந்துடும், வெளியிலையும் நல்லா கிறிஸ்பாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இந்த சைஸில் நீங்கள் வந்து பால்ஸாக போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அப்படியே நான் வந்து மெதுவாக திருப்பி போட்டுடுறேன்.
அப்படியே நான் வந்து மெதுவாக திருப்பி போட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். நமக்கு வந்து மறுபக்கமும் நல்லா நமக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இதோட நான் இதையும் எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வடை ரெடி ஆயிடுச்சு. பக்கத்துலேயே வந்து டொமேட்டோ சாஸும் வச்சுருக்கேன். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். வெளியில் வந்து சா கிறிஸ்பாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பக்கத்துலேயே சாஸும் வச்சுருக்கேன். சாஸ் தொட்டு சாப்பிட்டோன்னா சாப்பிட்டுட்டே இருப்போம். அன்றைக்கி ஃபுல் டே சாப்பிட்டுட்டே இருப்போம். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ குழந்தைங்களுக்குலாம் லீவ் வேறு விட்டாச்சு. குழந்தைங்களும் ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து ஒரு ஸ்வீட்டும் ஒரு காரமும் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்பவே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.